அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சி வாயிலாக Shree TV நேயர்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சி தொடர்பாக நம்ம தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து ஆலய வழிபடுவோர் சங்க மூத்த உறுப்பினர் திரு nagarajan அவர்களோடு நாம் தொடர்ந்து விவாதித்து வருகிறோம். சார், இன்னைக்கு நம்ம பேசுகிறது வந்து இந்த சினிமா கொட்டகைகளில் நம்ம பார்ப்போம். பால்கனிக்கு ஒரு ரேட்டு வச்சுருப்பாங்க, அதுக்கு அடுத்தது கிளாஸ் ஒன்று வச்சுருப்பாங்க, அதுக்கப்புறம் சாதாரண மக்கள் வந்து ஒரு 30 ரூபாய் 40 ரூபாயில் கொடுத்து பார்க்கக்கூடிய அந்த சினிமா கொட்டகை இருக்கும், என்டர்டைன்மெண்ட்டுக்காக போகக்கூடியது. அதுபோல் வந்து கோவில்களை காட்சி பொருளாக்கி இப்போது 20 ரூபானா நீங்கள் ஒரு 2 மணி நேரம் வெயிட் பண்ணணும், 100 ரூபா கொடுத்தா நீங்கள் ஒரு 10 நிமிஷத்தில் போகலாம், இன்னும் அதற்கு மேலே நீங்கள் வந்து செலவு பண்ணால் கர்ப்ப கிரகத்துக்கிட்டேயே நீங்கள் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி கோவில்கள் இன்றைக்கு மாறிவிட்டது. பூஜை செய்கிறதுக்கு ஒரு தனி காசு, அழகு குத்துறதுக்கு தனி காசு, அப்புறம் சிறப்பு அர்ச்சனை, சிறப்பு அர்ச்சனை அப்படிங்கக்கூடிய கட்டணம், தர்ஷன், ஸ்பெஷல் தர்ஷனுங்கிற கட்டணங்களெல்லாம் வச்சு கோவிலை முழுக்க முழுக்க ஒரு கமர்ஷியல் சென்டராகவே மாற்றிட்டாங்க. இப்போ QR கோடு அப்படிங்கக்கூடிய அந்த வசதியையும் கொண்டு வந்து திரு மோடி அவர்கள் சொன்ன டிஜிட்டல் இந்தியாவை இப்போ கோவிலில் ரொம்ப அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. கடந்த 2 வருடங்களில் மட்டும் சுமார் 21 கோடி அதன் மூலமாக QR கோடு அந்த வசதி மூலமாக வந்திருக்கு. அது 7500 கோவில்களில் வந்து அந்த வசதியை ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறதா அமைச்சர் திருவாளர் sekar babu சொல்கிறாரு. இப்போது பொதுமக்கள் வந்து இந்த மாதிரி இருக்குது, கோவிலில் கொள்ளை அடிக்கிறீங்க அப்படின்னு அந்த குரல் வந்ததுக்கு அப்புறமா சிறப்பு கட்டணத்தை வந்து நாங்கள் ரத்து பண்ணிட்டோம், அந்த மாதிரியான ஒரு இது இல்லை அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் சொல்கிறாரு. இப்போ கோவில்கள் கமர்ஷியல் சென்டராகவே மாறிவிட்டதா சார்?
கட்டாயமாக கோவில்கள், தமிழ்நாட்டு கோவில்கள் HRNC தலைமையில் கிட்டத்தட்ட ஒரு கமர்ஷியல் செட்டப் தான் இருக்குது. இப்போது எப்படி பார்க்கணுன்னாக்க, கோவில் வருமானத்தில் இவங்களுக்கு டைரெக்டாக 12% அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்துடுது.
டோட்டல் ஆல் ஓவர் temple ரெவென்யூலேருந்து 12%.
டோட்டல் ரெவன்யூலேருந்து 12%. ஒரு ஆரம்பத்தில் இது எதுக்கு 12%னாக்க, கோவில்கள் சொத்துக்களை பராமரிக்கிறதுக்கு எங்களுக்கு ஆட்கள் தேவை, அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், செலவுகள் இருக்குது, அதனால் அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபீஸ். இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபீஸை எதிர்த்து 1951, 54 ரெண்டு, 51 in Madras High Court, 54 in Supreme Court வாதாடின போது அப்போ அது 3% இருந்தது.
ஓ, 3% இருந்தது 1951ல்.
54, 51, 54இல். அப்போ அதை நிறையா வாதாடினாங்க. இது என்ன இன்கம் டேக்ஸ் மாதிரியா இல்லை சர்வீசஸ் ஃபீயான வாதாடி கடைசியில் கோர்ட்டு வந்து 3% தானே, அது எதுக்கு அனாவசியம் டைம் வேஸ்ட் பண்ணு, அதை ஒன்று அதிகமாக அதில் வந்து கவனம் செலுத்தலை.
ஓகே.
இது படிப்படியாக உயர்ந்து தமிழ்நாட்டில் 12%, ஆந்திரா கர்நாடகா போன மாநிலங்களில் அது கிட்டத்தட்ட 20-21%ஆகவும்
ஓ, தமிழகத்தை தாண்டி வேறு வெளி மாநிலங்கள்லையும் இவ்வளோ அமௌண்ட் இருக்குது சார்.
இருக்குது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் இந்த 12%க்கு மேலே 4% தணிக்கை
Audit for internal audit sir, audit fees.
audit ஃபீஸும் வாங்குறாங்க. இந்த ஆடிட் ஃபீஸு 4%ங்கிறது ரொம்ப அதிகம், ரொம்ப ரொம்ப அதிகம். ஒரு தனியார் நிறுவனத்தில் இப்போ உதாரணத்துக்கு ஆடிட் ஃபீஸ் 4% பார்த்தாக்க தமிழ்நாட்டு கோவிலேருந்து 40 கோடி போகிறது. 40 கோடிங்கிறது 680 கோவிலில் தணிக்கை செய்கிறாங்க. இது கம்பேர் பண்ணணும்னு பார்த்தாக்க ஒரு பெரிய பேங்க் இருக்குது, 3000 பிரான்ச்சஸ். அதில் வந்து 8 அங்கீகாரம் பெற்ற சார்ட் அக்கௌண்டன்ட் ஃபர்ம், 3000 பிரான்ச்சஸ்ஸு, அவங்க கோடிக்கணக்கான சொத்துக்கள், 24 25,000 கோடி வருமானம். இதுக்கெல்லாம் ஆடிட் பண்ணுறதுக்கு ஃபீஸு 36 கோடி. அதுவும் 8 அங்கீகாரம் பெற்ற ஆடிட் firms.
Chartered accountants
இங்கே அக்கௌண்டிங்க்கும் ஆடிட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாத HRNC லா படித்த அதிகாரிகள் இங்கே ஆடிட் பண்ணுறாங்க, அதுக்கு 40 கோடி. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்கள் கேட்ட கேள்வி திரும்பி வருவோம். பார்த்தாக்க HRNC கோவில்களை ஒரு கமர்ஷியல்
சென்டர்ஸா
நிறுவனம் தான் பார்க்குறாங்க அவங்க ஃபுல்லாகவே. அதனால தான் அவங்க உள்ள ரிவ்யூ பார்க்கும்போது இந்த கோவிலுக்கு வருமானத்தை எப்படி நம்ம அதிகரிக்கலாம், அதான் அவங்களோட நோக்கம். அதனால தான் கல்ச்சுரல் சென்டர் கட்டுறாங்க. வசூல், இந்த முக்கியமாக தரிசன வசூல் இது செய்யக்கூடாது, இது தவறு.
சார். இது மற்ற மாநிலங்களையும் இருக்குதா சார்?
திருப்பதியில் இருக்கே, திருப்பதியில் இருக்குது. அதே மாதிரி
இல்லை சாதாரண கோவில்கள் இருக்கான்னு கேட்குறேன். இப்போ தமிழகத்தில் இப்போ பாடல் பட்ட ஸ்தலங்கள் இருக்குது.
கேரளாவில் கிடையாது. கேரளா பக்க மாநிலங்களில் எந்த கோவிலையுமே இந்த மாதிரி சிறப்பு கட்டணமும் கிடையாது. ஒரு சில கோவில் இப்போ ரீசெண்டாக என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னாக்க, நீங்கள் வந்து இந்த நெய் வழிபாடு இல்லை அபிஷேக வழிபாடு அதுக்குன்னு கட்டணம் செலுத்தினாக்க உங்களுக்கு தனியாக தரிசனம் பண்ண அலோவ் பண்ணுறாங்க. ஆனாக்கா இந்த மாதிரி மல்டிபிள் ஸ்டேஜ் நீ சொன்ன மாதிரி 10 நிமிஷம் 20 நிமிஷம் 50 நிமிஷம் அந்த மாதிரிலாம் கிடையாது. இது கம்ப்ளீட்லி இது ஒரு கமர்ஷியலாக மாற்றிட்டாங்க. இதுக்கு இந்த மாதிரி முதல்ல ரெண்டு விஷயம் இருக்குல்ல. இந்த மாதிரி கோவில் கடவுளை தரிசனம் பண்ணுறதுக்கு ஒரு கட்டணம் வைக்கலாமா கூடாதா? வைக்கலாம்னா யாருக்கு அதிகாரம் இருக்குது? அந்த மாதிரி கட்டணம் வைக்கிற அதிகாரம் அந்தந்த ட்ரஸ்டீஸ்க்கு இருக்குது. அந்த ட்ரஸ்டீஸ் அந்த மாதிரி செஞ்சாங்கனாக்க அதை தட்டி கேட்கறதுக்கு கமிஷனர் HRNC அப்படிங்கிற நிறுவனம் இருக்குது. மக்கள் புகாரில் கமிஷனர் அவருக்கு அந்த குவாசி ஜுடிஷியல் பவர்ஸ் இருக்குது. ஜட்ஜுக்கு உள்ளான பவர்கள் கமிஷனருக்கு இருக்குது. அதை அவர் செயல்படுத்தி அதை அந்த இதை ட்ரஸ்டீஸை கண்ட்ரோல் பண்ணலாம். ஆனாக்கா அவர் டிபார்ட்மெண்ட்டே அனௌன்ஸ் பண்ணி அவங்களே கட்டணம் போட்டு அவங்களே வசூலித்து யார்கிட்ட போய் முறையிடுவீங்க? அதனால தான் எல்லாம் கோர்ட்டு கேஸும் போயிட்டுருக்கு. அதான் இந்த பிரச்சனைங்க.
மூல காரணம் என்னன்னாக்க இந்த 12% அந்த ஆடிட் ஃபீஸ் வந்ததுனால தான் அந்த 12% அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபீஸ்.
ஆடிட் ஃபீ
இப்போ நீங்கள் 10 ரூபா, நீங்கள் 100 ரூபா ஒரு ஸ்பெஷல் தரிசனம்னாக்க அந்த 100 ரூபாயில் 12 ரூபா டிபார்ட்மெண்ட்டுக்கு போகிறது. அதை தவிர கோவிலேருந்து பெரிய பெரிய வருமானம் உள்ள கோவிலிருந்து கமிஷனர் ஒரு லெட்டர் போடுவார், remit 10 crores as common good fund. உடனே காமன் குட் ஃபண்ட் 10 கோடி வரும். அந்த மாதிரி திருத்தணி கோவிலிருந்து, மதுரை கோவிலிருந்து, திருவண்ணாமலை கோவிலிருந்து கோடி கோடி கணக்கான அமௌண்ட்டு காமன் குட் ஃபண்ட் எடுத்து அரசு கையில் வந்துடும். இது தவறு, இது சட்டத்தில் அனுமதி கிடையாது. ஈவன் காமன் குட் ஃபண்டு கூட அந்தந்த கோவில் நிர்வாகம் அவங்களுடைய செலவுகளை மீட் பண்ணி அதுக்கு பிறகு அவங்களுக்கு உபரிநிதி இருந்தாக்க அதிலிருந்து இவ்வளவு அமௌண்ட்டு அவ்வளோ வசதி இல்லாத கோவிலுக்கு கொடுக்கிற நோக்கத்தோட கமிஷனருக்கு காமன் குட் ஃபண்ட் எல்லோருக்கும் பொருந்த நலத்திட்டம் கொடுக்கலாம்.
கொடுக்கப்பட வேண்டும்.
ஆனால் இங்கே எப்படி நடக்கிறதுனாக்க அங்கே அதிகம் ஃபண்ட்ஸ் இருந்தாக்கா அது உடனே 10 கோடி 15 கோடின்னு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு, அந்த கோவிலோட வருமானம் எவ்வளவு, அவங்க செலவு எவ்வளவு, எவ்வளவு அவங்களுக்கு மிச்சம் இருக்குது, அதை பார்க்கறது கிடையாது. சும்மா தோராயமாக போட்டு வாங்குறது. இதான் நடந்துட்டுருக்கு, எடுத்துறது
அந்த காமன் குட் ஃபண்டை போட்டு எடுத்துடுறது. அந்த ஃபண்டு வந்து எத்தனையோ கோவில்கள் தமிழகத்தில் இன்னும் ஒரு வேளை கூட பூஜை செய்ய முடியாத கோவில் இருக்குது, ஒரு விளக்கு ஏற்ற முடியாத கோவில்கள் இருக்குது. அங்கெல்லாம் அந்த காமன் குட் ஃபண்டை வந்து பயன்படுத்துகிற மாதிரி தெரியலை சார்.
கிடையாது. ஒரு சின்ன சின்ன டைக்ரேஷன். நாங்கள் என்ன நோட்டீஸ் பண்ணிருக்கோம்னாக்க, பல கோவில் விசிட் பண்ணிருக்கோம். ஒரு கிராமத்தில் ஒரு கோவில் தனியார், அது அந்த மக்கள் கையில் இருந்ததுனாக்க மக்களே முன் வந்து அங்கே இருக்கிற பூசாரி, அங்கே இருக்கிற சிவாச்சாரியார் அவங்க சப்போர்ட் பண்ணி அந்த கோவில் ரொம்ப நல்லபடியாக நடந்துகிட்ருக்கு. அவங்களே kumbabishekam செஞ்சு
எல்லா டே டு டே பூஜாவும் அவங்களே பண்ணி
எல்லாமே ஆறு கால பூஜைகளும்
பூஜாரிக்கு சேலரியும் கொடுத்து
அவங்க அர்ச்சகர்களுக்கு பூசாரிகளுக்கு சாரிலாம் கொடுத்து நல்ல செம்மையாக நிர்வகிக்கிறாங்க. அதே சமயத்தில் ஒரு HRNC கோவில் வந்துட்டாக்க அது கேட்பாரற்று கிடக்கிறது. ஏன்னாக்க மக்களுடைய அந்த பிடிப்பு போயிடுது. இப்போ உண்மையான விஷயம் சொல்லணும்னா, முக்கியமான விஷயம் சொல்லணும்னாக்க, நம்முடைய கோவில் வழிபாட்டு ஸ்தலங்கள் மட்டும் இல்லை, இது வந்து கலை, கலாச்சாரம், நாட்டியம், சங்கீதம், ஞானம், சட்டம் எல்லாத்துக்குமே ஒரு
பேஸ் ஆதார மையமாக
மையமாக இருந்தது. இது காலப்போக்கில் இது HRNC இந்த மாதிரி கவர்மெண்ட் வந்த பிறகு செதறி போயிட்டு இப்போ கிராமங்களில் உள்ள வாய்க்கால்கள், இப்போ நீங்கள் கும்பகோணம் பக்கத்தில் ஒரு கோவிலில் அந்த நெல்லுலாம் வரும், அதெல்லாம் சேமித்து வைக்கிறதுக்கு கூட அங்கே குதிரெலாம் இருக்கும். அங்கே பாபநாசம் கோவில், பாபநாசம் கோவில் இப்போ பெயர் பெற்றது.
கோவில்
பெரிய பெரிய குதிரெலாம் இருக்க மக்கள்லாம் வந்து வைப்பாங்க, நெல்லை வைப்பாங்க.
நெல்லை கொடுத்துருப்போம் கோவிலுக்கு தானமாக,
அதுமாதிரி கோவில் விதை நெல்லும் கொடுக்கும் மக்களுக்கு. அந்த மாதிரிலாம் இருந்தது ஒரு காலத்துக்கட்டத்தில். மக்களுடைய மையமாக திகழ்ந்தது கோவில். இப்போ நம்ம இருக்கிற எல்லா கலை நிகழ்ச்சிகளும் நாதஸ்வரத்துலேருந்து ஆரம்பித்து நாட்டியங்கள், எல்லா வாத்தியங்கள் எல்லாமே நம்ம கோவிலேருந்து வந்தது தான். எதுவுமே கோவிலேருந்து அப்பாற்பட்டு வந்தது இல்லை. அதே மாதிரி நம்ம எல்லாமே இப்போது இதெல்லாம் மாறி இப்போ கோவில்கள் ஒரு சாதாரண கமர்ஷியல் நிறுவனங்களாக மாறி இருக்கிறது.
கமர்ஷியல்.
இந்த HRNC பண்ண ஒரு நமக்கு கொடுத்த ஒரு பெரிய மகத்தான இதான் சொல்லணும்.
சென்னையில் கொளத்தூரில் இருக்கக்கூடிய சோமநாத சுவாமி கோவிலில் ஒரு பலகை, அறிவிப்பு பலகை வச்சுருக்காங்க சார். பிரசாதங்களை வந்து நம்ம பார்ப்போம். சிலர் வந்து வேண்டுதல் இருக்கும், நான் பொங்கல் வச்சு நான் உனக்கு கோவிலில் பிரசாதம் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் வீட்டிலிருந்தே நைவேத்திய பிரசாதத்தை கொண்டு வந்து பரிகாரமாக வந்து விநியோகிப்பாங்க அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு. இது போன்ற விஷயங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் வேணுமா, பொங்கல் ஒரு கிலோவுக்கு 600 ரூபா. உனக்கு சக்கரை பொங்கல் வேணுமா, சக்கரை பொங்கல் ஒரு கிலோவுக்கு 700 ரூபா. எத்தனை கிலோ வேணும்னு சொல்கிறீங்களோ இங்கேயே ஆர்டர் போடுங்க, இங்கேயே நாங்கள் பண்ணி கொடுக்குறோம், இதை மட்டும்தான் நீங்கள் வந்து விநியோகம் பண்ணணும் அப்படிங்கக்கூடியது சூழல் வந்திருக்கு சார். சில கோவில்களில் கேலண்டர் போட்டு விற்க ஆரம்பிச்சிருக்காங்க, அதுலேயும் வருமானம் பார்க்கக்கூடியதாக மாறி இருக்கு. பல கோவில்களில் புத்தக கடைகள் எல்லாம் போட்டு அதுக்கும் அனுமதி கொடுத்துருக்காங்க. இப்போ இதெல்லாம் எங்கே போய்கிட்டு இருக்கு சார்? முழுக்க முழுக்க இது கார்பரேட் கமர்ஷியலாக மாறிடுச்சா?
அதான் நம்ம கோவில்களில் இவங்க ஒரு கமர்ஷியல் நிறுவனமாக மாற்றிட்டு இருக்காங்க. இப்போ நெய்வேத்திய இது பொங்கல் வடை சொன்னீங்க. நம்ம அந்தந்த கோவிலுடைய கஸ்டம் ட்ரெடிஷன் படி நம்ம கடவுளுக்கு படைக்கிறது நைவேத்தியம். கடவுள் படைத்த பிறகு அது வெளியே வர்றது பிரசாதம்.
பிரசாதம்
அந்த பிரசாதத்துக்கு நீங்கள் காசு வாங்கி கொடுக்கக்கூடாது. அந்த பிரசாதம் விநியோகத்துக்கு தான் கொடுக்கணும். ஒரு சில இடங்களில், திருப்பதி மாதிரி இடங்களில் கூட்டம் அதிக அளவு வந்து, ஈவன் திருப்பதி கூட இன்றைக்கி நீங்கள் சுவாமி தரிசனம் பண்ணி வெளில வந்தீங்கன்னாக்கா அவங்க இடத்துல எல்லாருக்கும் பிரசாதம் கொடுக்குறாங்க.
பிரசாதம் கொடுத்துட்றாங்க.
உங்களுக்கு லட்டு வேணும்னு தனியாக வாங்கிட்டு போனாங்க, அது பிரசித்தமாகிடுது. ஆனால் அது ரொம்ப பழமைன்னு சொல்ல முடியாது. கோயிலுக்கு வந்திருக்கீங்க, வாங்கிட்டு போங்க, கொடுக்குறாங்க. அதுவும் நல்லபடியாக தயாரித்து கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டு கோயிலை பொறுத்தவரை நெய்வேத்திய பிரசாதத்தை விற்கிறது தவறு. பிரசாதம் விநியோகப்படுத்த வேண்டிய விஷயங்கள். அதுக்குன்னு தனியாக அது கோவில்கள் ஹோட்டல்கள் இல்லை. அங்கே ஒரு ஸ்டால் கட்டி அங்கே
புதுவிதமான பிரசாதங்களை கூட விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ
தவறு, அது முற்றிலும் தவறு. அந்தந்த கோயில்களுடைய வழிமுறைகள் இருக்குது, சம்பிரதாயங்கள் இருக்குது, கஸ்டம்ஸு ட்ரெடிஷன்ஸ் இருக்குது, அதுக்கு உட்பட்டு தான் நடக்கணும். இவங்க மாற்றத்துக்கு அதுவும் அந்தந்த கோவில் நிர்வாகங்கள், நான் சொன்ன மாதிரி ட்ரஸ்டீஸ் முடிவெடுத்து அந்த சமுதாயத்துக்கு என்ன நன்மையோ அது செய்யலாம். ஆனால் இந்த HRNCங்கிற ஒரு மத சார்பற்ற அரசுக்கு அதை மாற்றத்துக்கு எந்த விதமான அதிகாரமோ தகுதியோ கிடையாது. அது செய்யறது முற்றிலும் தவறு. இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கொளத்தூரில் கோவிலில் இந்த மாதிரி பிரசாத ஸ்டால், இதே மாதிரி தான் சிதம்பரம் கோவில்லையும் பிரசாத ஸ்டால் வச்சு தான் வச்சுருந்தாங்க, மசாலா விற்றுருந்தாங்க.
பிரசாதத்துக்கு
இன்றைக்கி சிதம்பரம் கோவிலில் அந்த தீட்சிதர்லாம் அந்தந்த கால பூஜை முடிஞ்சாக்கா அவங்க ஃப்ரீயாக தான் விநியோகம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
விநியோகம் பண்ணிட்டு
அது நிறையா யூடியூப்பில் வந்திருக்குது. இது அதான் எதுக்குனாக்கா ஒரு வியாபார நிறுவனமாக கோவில்கள் மாறியதனுடைய அறிவுரை தான் இந்த மாதிரி விஷயங்கள்.
சார். இப்போது 50 ஆண்டுகளுக்கு முன்பு நீங்கள் சொல்கிறீங்க HRNC act 1951 வந்தது, 54 சேஞ்சஸ் ஆச்சுன்னு. இப்போ அந்த காலகட்டங்களில் தமிழகத்தில் இருந்த கோவில்களில் இது போன்ற கட்டண வழிபாடு இருந்ததா சார்?
கிடையாது. கட்டண வழிபாடு ஏன்னா ரெண்டு விஷயத்தில் பார்க்கணும். அப்போ இருந்த மக்கள் தொகை கம்மி, அதனால் அவ்வளவு கூட்டமும் கிடையாது.
பக்தியும் அதிகமாக இருந்தது சார்.
இப்போ கூட்டம் அதிகரித்து, கூட்டம் அதிகரித்த பிறகு மக்களிடம் பணம் அதிகரித்திருது. அந்த பணத்தை எப்படி எடுக்கலாம் அப்படின்னு எல்லாருமே ட்ரை பண்ணுறாங்க. சர்ஃப் எக்ஸல்லேருந்து ஆரம்பித்து ஸ்பெஷல் சர்ஃபு, சூப்பர் சர்ஃபும் விற்கிறாங்க. அதே மாதிரி தான் கோவிலையும் ஸ்பெஷல் ட்ரெஸ்ஸும் சூப்பர் ட்ரெஸ்ஸும் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. இப்போ இது இது ஒரு மனப்பாடு, இது என்ன சொல்கிறது, ஒரு ஆட்டிடியூட். கோவில்கள் வியாபார நிறுவனங்கள் அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் வந்தாக்க இதெல்லாம் நடக்கிறது.
இப்போ சார், இப்போ தமிழகத்தில் இந்த HRNC இருக்குன்னு சொல்கிறோம்.
கல்ச்சுரல் சென்டர் எல்லாமே
இப்போ இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மாநிலங்கள், பெருவாரியான மாநிலங்களில் இது போல் அந்தந்த மாநில அரசின் கட்டுப்பாட்டில் தான் கோவில்கள் இருக்கிறதா சார்?
உண்மையில் அப்படி உண்மை, அதான் உண்மை. 16 மாநிலங்கள், 16 17 மாநிலங்களில் இந்த மாதிரி HRNC மாதிரி ஸ்டேட் அளவில் ஆக்ட்ஸ் இருக்குது.
ஸ்டேட் லெவல் கண்ட்ரோலில் கோவில்கள் இருக்குது.
சில மாநிலங்கள் குஜராத் உட்பட மகாராஷ்டிரா உட்பட கோவில்கள் எல்லாமே ட்ரஸ்ட் ஆக்ட்னு ஒன்று இருக்குது. தமிழகத்தையும் ட்ரஸ்ட்டு ஆக்ட் ஒன்று இருக்குது. அந்த ட்ரஸ்ட் ஆக்ட் உட்பட தான் வரும். சில பெரிய கோவில்களை தனி ஆக்டை கொண்டு வந்து அவங்க கையகப்படுத்துகிறாங்க. அது மகாராஷ்டிராலையும் பண்ணுறாங்க, மற்ற குஜராத்லேயும் செய்கிறாங்க. உத்தராகண்ட் நம்ம கேதார்நாத், பத்ரிநாத், கங்கோத்ரி, யமுனோத்ரி இந்த 4 கோவில்களையும் அவங்க ரொம்ப வருஷமாக எடுத்து நடத்துகிறாங்க.
உத்தராகண்டில்
அதே மாதிரி காஷ்மீரில் வைஷ்ணவ தேவி, அதுக்கும் தனி ஆக்ட் இருக்குது. இன்ஃபேக்ட் மக்களுக்கு இப்போ தெரியணும், இந்த வைஷ்ணவ தேவி அதுவும் ஒரு தனி சம்பிரதாயம், நம்ம தீட்சிதர் மாதிரி தனி சம்பிரதாயத்தை உட்பட்ட கோவில்கள். அந்த சம்பிரதாயம் உட்பட்டவர்கள் இந்த கோவிலை கையகப்படுத்தும் போது கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டுக்கு போய் நாங்கள் தனி டினாமினேஷன் ஆர்டிகல் 26 எங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது கொடுங்கன்னு கேட்டாங்க. அப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறது, உங்கள் கோவில் 1035 எடுத்தாச்சு, அதனால் அப்போவே நீங்கள் உங்களுடைய சம்பிரதாய உரிமையை இழந்துட்டீங்க, ஆனால் இப்போ நாங்கள் கொடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க.
ஓ
என்ன கேள்வி எழும்புறதுனாக்க, 1936 கான்ஸ்டியூஷன் கிடையாது, article 26 R26 கிடையாது, 50ல் வந்தது.
okay, it was framed in 1950 தான்.
அந்த 50ல் வந்த ஆர்டிகல் ரிட்ராஸ்பெக்டாக கிடையாதுன்னு சொல்கிற இது விசித்திரமாக தான் இருக்குது.
எப்படி அப்படின்னா
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, நம்ம பேசிக்கொண்டே போகலாம். ஆனால் தமிழகம் பொறுத்தவரை இப்போது எதுக்காக தமிழகம் இந்த கோவிலை பற்றி இவ்வளவு விஷயங்கள் வெளியே வருதுனாக்க, மற்ற மாநிலங்களில் இவ்வளோ கோயில் கிடையாது. முதல் விஷயம், கோயில்களே கிடையாது. ரெண்டாவது, கோவில்கள் இருந்தாலும் தமிழகம் மாதிரி அவ்வளோ சொத்துக்கள் கிடையாது,
கோவில்களுக்கு அவ்வளோ ப்ராப்பர்ட்டிஸ் வெளி மாநிலங்களில் உள்ள கோயில்களுக்கு இல்லைன்னு சொல்கிறீங்க சார்.
அவ்வளோ ப்ராப்பர்ட்டிஸ் கிடையாது. ஏன்னா அந்தந்த இப்போது தமிழ்நாட்டில் இந்த மதுரை சல்தனேட் அப்போ தான் நம்ம மற்ற மத மன்னர்கள் ஒரு குறுகிய காலகட்டத்துக்குள் படையெடுத்து வந்து ஆண்டார்கள், ஆண்ட ஆட்சியை செலுத்தினார்கள் அது இருக்குது. ஆனால் மற்ற காலத்தில் எல்லாமே சோழர்கள்லேருந்து ஆரம்பித்து விஜயநகர் ஆரம்பித்து தமிழ hindu அரசு தான் இருந்தாங்க. அவங்க கோயில் நிறையா செஞ்சுருக்காங்க. அந்த ப்ராப்பர்ட்டிஸ் இன்னும் இருக்குது நம்மகிட்ட. அதிர்ஷ்டவசமாக பிரிட்டிஷ் காலகட்டத்திலையும் அந்த ப்ராப்பர்ட்டிஸ் எங்கேயும் போகல.
அது பறி போகலை,
அவங்க உண்மையாக சொல்ல போனாங்க, அவங்களும் பாதுகாத்தாங்க, பண்ணல.
ரெக்கார்டு அவங்க எதுவும் சேஞ்ச் பண்ணலை
அந்த காலகட்டத்தில் அவங்க ஏன் பாதுகாக்கிறாங்கன்னு கேள்வி எழுப்பினது கிறிஸ்டின் மிஷினரிஸ் தான்.
ஈஸ்ட் இந்தியா கம்பெனி.
அதனால் நமக்கு ஜஸ்டிஸ் பார்ட்டி வந்த பிறகு தான் கோவில்கள் தமிழகத்துலேயும் மெட்ராஸ் பிரசிடென்சிலையும் கோவில்களுடைய அழிப்பு ஆரம்பித்தது ஜஸ்டிஸ் பார்ட்டி 1926 வந்த பிறகு தான் ஆரம்பிச்சது.
ஸோ இப்போது சிறப்பு தரிசனம் ரத்துங்கிறது தான் இதில் விஷயம். சிறப்பு தரிசனம் ரத்துன்னு இப்போது தமிழக அரசு இந்து அறநிலையத்துறை அறிவிச்சிருக்காங்க. இது தொடருமா இல்லை சும்மா இது ஐவாஷுக்காக இப்போது இந்த ஒகேஷ்னலி இன்ஃபர்மேஷனுக்காக இதை அறிவிச்சிருக்காங்களா, இல்லை இது தொடரும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா சார்?
இது தொடர்ற மாதிரி தெரியல. இவங்க ஒரு நீஜர்க் ரியாக்ஷன். இப்போ மக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததுனால இவங்க உடனே இல்லை ரத்து செய்யணும்னு சொல்கிறாங்க. இதில் நம்ம பார்க்கக்கூடிய என்ன விஷயம்னு கேட்டாக்க, முதல்ல HRNCக்கு இந்த மாதிரி ஒரு கட்டணம் போடுறதுல உங்களுக்கு அதிகாரம் இருக்கா? ஏன்னா அவங்களுக்கு அதிகாரம் எல்லாமே HRNC act தான் வருது. HRNC ஆக்டில் எங்கேயுமே இந்த மாதிரி கோவிலில் தரிசனம் பண்ணுறதுக்கு நீ கட்டணம் வசூல் பண்ணுறதுக்கு கிடையாது.
வசூல் பண்ணலாம் அப்படி இல்லை
ஆனாக்கா ஒரு நிர்வாகம்னு வந்துட்டாக்க இந்த மாதிரி கட்டணம் போடுறதுக்கு ஓரளவுக்கு ஓகேன்னு சொல்லலாம். அது யார் போட வேண்டியது? அது ட்ரஸ்டீஸ் போடலாம். திருப்ப திருப்ப அதே தான் வரணும். அந்த ட்ரஸ்டீஸ் இருந்தாக்க அவங்க அந்த கோவிலுக்கு என்னெல்லாம் செய்யணும், எப்படி நிர்வாகம் பண்ணணும், அந்த உரிமை அவங்களுக்கு இருக்குது.
இல்லை, அதுதான் இன்னும் அறங்காவலர் இவங்களை நியமிக்காமலே வச்சுருக்காங்களே இந்த அரசு.
அதை அதான் ஏன் நியமிக்காம வச்சுருக்காங்க? அறங்காவலர் இருந்தாக்க அவங்க தனிப்பட்ட முறையில் செயல்படுவாங்க. நம்ம எல்லாமே ஒரே, இப்போ தமிழ்நாட்டில் எல்லா கோயிலுமே சேர்த்து ஒரே ஐடென்டிட்டி வந்து கொடுத்து அவங்க என்ன செய்கிறாங்க, அது செய்ய முடியாமல் போயிடுமோங்கிற பயத்தெலாம் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி இந்த இப்போ முதல்ல sekar babu, மாண்புமிகு அமைச்சர் sekar babu கட்டணத்தை நாங்கள் ரத்து செய்கிறோம்னு சொல்கிறது
சிறப்பு கட்டணம்
போடுறதுக்கே உரிமை கிடையாது. உரிமை இல்லாத காரியத்தை செஞ்சுட்டு அது ரத்து செய்கிறோம் சொல்கிறதுல என்ன பெரிய விஷயம் இருக்குது? போடுறதே தவறு. ஏன்னா ரத்து செய்ய தவறு செஞ்சுட்டு நான் தவறு செய்து நிறுத்திட்டேன் அப்படின்னா பெருமையாது?
அதனால் அது வந்து ஒரு கண் துடைப்புன்னு தான் சொல்கிறீங்க. இதை நிற்பதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை.
இப்போ அப்பீஸ்மெண்ட்டு, அதுவும் ஒரு விதத்தில் அப்பீஸ்மெண்ட் தான். எதிர்ப்பு வந்திருக்கு, ஒன்று நிறுத்திட்டோம். கொஞ்சம் இப்படி யாருக்குமே தெரியாத படிப்படியாக ஏறிண்டே இருக்கும். திரும்பியா போராடினாக்கா நிறுத்திட்டாங்க வேண்டியது. இப்போ கேரளா மாதிரி எல்லா கோவிலையும் கிடையாதுன்னு சொல்லுங்கள்.
இலவச தரிசனம்
இப்போ QR கோடெலாம் கொண்டு வந்துட்டீங்க. யாருக்கு தரிசனம் பண்ணணுமோ அவங்க ஒரு நாளைக்கு ஒரு கோவிலில் 10,000 மக்கள்லாம் போக முடியும்னாக்கா 10,000 பேர் ஆன்லைனில் ரசீது வாங்கிட்டு போகட்டும், மற்றவங்களாம் வெயிட் பண்ணட்டும். எல்லாருக்கும் சமமாக உரிமை கொடுங்க. வசதி படைத்தவர்கள் தான் கோயிலுக்கு தரிசனம் பண்ண போக முடியும், மற்றவர்கள்லாம் காத்து நிற்கும். ஏழைகள்லாம் தரிசனம் பண்ண முடியாமல் கோயில் வாசலே நின்றுட்டு தூரக்கேந்து பார்த்துட்டு போகணுங்கிறது தவறு. அந்த மாதிரி நம்ம கோயில் அமையலை.
இது அப்படி தான் செயல்பாடாக தெரியுது. கூட்டங்களை குறைப்பதற்கான செயல்பாடாக தான் இது தெரிகிற மாதிரி மக்கள் பேசிக்கிறாங்களே சார். அது
அது ஒரு விதத்தில் கான்ட்ரடிக்டாக இருக்குது. ஏன்னா கோவில்கள் மக்கள் வந்தால் தான் உண்டியில் காசு அதிகமாக வரும், உண்டியில் காசு அதிகமாக வந்தால் தான் HRNCக்கு வரும்படி அதிகமாகும். அதே சமயத்தில் இவங்க கூட்டம் குறைக்கணும்னு நினைக்கிறது அது எப்படி இவங்க மனநிலை எப்படி இருக்குன்னு சொல்ல முடியல.
இல்லை, என் நண்பர் கூட ஒருவர் கேட்டார், இப்போ உங்கள் கோயிலுக்கு போகிறதுனா இவ்வளோ செலவாகுதேன்னு கேட்குறாரு. செப்பலுக்கு காசு கொடுக்கணும், பூஜைக்கு தனியாக காசு கொடுக்கணும், தட்டுக்கு காசு கொடுக்கணும், அதுக்கப்புறம் நீ லைனில் நின்று தரிசன டிக்கெட் வாங்கணும், அதுக்கப்புறம் நீ சுவாமி பிரசாதம் வாங்குறதுக்கு தனியாக காசு கொடுக்கணும், மொத்தமாக நீ ஒரு நாளைக்கு கோயிலுக்கு போயிட்டு வரதுனா உனக்கு 1000 ரூபா செலவாகுது, நீ ஏன் கூட சர்ச்சுக்கு வந்துட்டு போனோன்னா உனக்கு ஒன்றுமே இல்லை, நீ செஞ்ச பாவத்துக்கும் பாவம் புண்ணியம் கிடைக்கிறோம் அப்படின்னு அவர் சர்ச்சைக்கு கூப்பிட்றாரு. என்ன
இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, சர்ச்சுக்கு அவ்வளோ மக்கள் போகிறது இல்லைன்னு நிரூபணமாகுது. ஏன்னா இப்போ வெளிநாட்டில் பார்த்தாக்க படிப்படியாக சர்ச்சுகளும் குறைஞ்சுன்னு இருக்குது, சர்ச்சுக்குள்ளே உள்ள போக வேண்டிய மக்கள் தொகையும் கம்மியாகிட்டே இருக்குது. நம்ம தமிழ்நாடு இந்தியாவில் தான் கோவில், Hindu கோவிலுக்கு போகிற மக்கள் தொகையும் கோவில்களும் அதிகரித்துட்டே இருக்குது. அதனால் கூட்டம் வருது, மக்களுடைய ஈடுபாடு இருக்குது. அதை எப்படி நம்ம செயல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை தவறான வழியில் செயல்படுகிறதுன்னு தான் சொல்ல முடியும் நம்மளால்.
அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கோம். இன்றைய நிகழ்ச்சி தோடு நிறைவுறுகிறது. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களிடம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நா. பாஸ்கரன். நன்றி.